செய்திகள் வந்துட்டு இருக்கு. இப்போ நாம் தமிழர் கட்சி சார்பாக என்னதான் வந்து திட்டம் வச்சிருக்கீங்க? ஏன்னா ஒரு பக்கம் மாநாடு தேதிகள் வந்து மற்ற கட்சிகள் சார்பாக அறிவிக்கப்படுது. டைரக்டாக மக்களை நோக்கி நலம் காக்கும் ஸ்டாலின் அந்த மாதிரியான சில ஸ்கீம்ஸ் மூலியமா வந்து மக்களை சென்றடைகிறாங்க. மிகப்பெரிய ஒரு திட்டமாக என்ன இருக்கு?
மாநாடுங்கிறது ஒரு மிகப்பெரிய விஷயம் இருக்கு. ஆனா அதுக்கு முன்னாடி பல விஷயங்கள் இருக்கு. இப்ப நீங்க சொன்னது போல மரங்களின் மாநாடு இருக்கு. மரங்களின் மாநாடுக்கு பிறகு பாத்தீங்கன்னா மலைகளின் மாநாடு இருக்கு. அதன் பிறகும் பல திட்டங்கள் இருக்கு.
இல்லை, நான் என்ன மாதிரி கேட்குறேன்னா, இல்லை இப்போ இப்போ மதுரையில் கிட்டத்தட்ட வந்து அஞ்சு லட்சம் பேர் பத்து லட்சம் பேர் வரப்போகிறாங்க.
நான் இல்ல இல்ல நான் சொல்றேன். நான் வரேன் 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 அதுக்கு தான் வரேன் அதுக்கு தான் வரேன் நான்
அந்த மாதிரி மிகப்பெரிய ஒரு மாநாடு திமுக கூட்டினா ஒரு பத்து லட்சம் பேர் வராங்க, அந்த மாதிரி கேட்குறேன்.
வர்றேன் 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 நீங்க பாப்பீங்க நீங்க பாப்பீங்க. இப்போ இது எல்லாமே இவர்கள் இந்த காலகட்டத்தில் இது நடத்தி கொண்டு இருக்கிறார்கள் இல்லையா? நாங்கள் வந்துட்டு மக்களுக்கு உண்டான பிரச்சனைகளையும் போராட்டங்களையும் அன்றாடம் தினந்தோறும் வந்துட்டு அதை நடத்தி கொண்டே போய்கொண்டே இருக்கிறோம். நீங்க எதிர்பாராத ஒரு தருணத்தில் ஒரு மிகப்பெரிய மாநாடு நாம் தமிழர் கட்சி சார்பாக நடக்கும். இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி வேட்பாளர்களையும் ஒற்றை மேடையில் ஏற்றி அண்ணன் வந்துட்டு பேசுவார். அவர் பொ பொறுத்திருங்க பொறுத்திருங்கன்னு சொல்றாரு இல்லையா? எட்டு மாதம் காத்திருங்க, நீங்க பாப்பீங்க. அந்த மாநாடு ஒரு என்ன சொல்றது, தமிழ்நாடு மொத்தமும் திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு மாநாடாக நிச்சயமாக இருக்கும்.